வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இப்போது ஒரு நல்ல முடிவிற்காகவே காத்திருக்கின்றாய். சாதகமாக எல்லாம் நடக்குமா அல்லது பாதகமாக ஏதேனும் நடந்து முடிந்து விடுமா என்றெல்லாம் பயத்துடனே காத்திருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ விரும்பிய முடிவுதான் விரைவில் நடக்கும். நீ நினைப்பது போல் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து முன்னேறிச் செல். ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை வளமாக்கும். உன் வீட்டில் இப்பொழுது சுப காரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நிச்சயமாக, சர்வ நிச்சயமாக நிறைவேறும் செல்லமே. இந்த அப்பாவின் ஆசியோடு நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். இது உனக்கான காலம், உனக்கான கால நேரங்கள். இது நீ எது செய்தாலும் அது வெற்றியில் முடியும். உன் முயற்சிகள் எல்லாம் உனக்கு வெற்றியை தரும். நீ காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் ஒரு நல்ல செய்தி கூடிய விரைவில் உன் இல்லம் தேடி வரும். இப்பொழுது நீ செய்து கொண்டிருப்பது சரியா தவறா என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். என் மேல் பாரத்தை போட்டு நீ செய்யும் அனைத்தும் சரியே, எல்லாம் சரியாக தான் நடக்கும். அப்படி அது தவறு என்றால் நான் ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக தடுத்து விடுவேன். அதை சரி செய்து மீண்டும் செய்து முடிப்பேன். எனவே தைரியமாக செய். எதுவாக இருந்தாலும் தைரியத்துடன் முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. பார்க்கத்தான் போகிறாய். உன்னை வெற்றி பெற வைக்கவே ஆசீர்வதிக்க வந்துள்ளேன். மீண்டும் கூறுகிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீ சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஏனெனில் நீ இந்த முருகனின் பிள்ளை. இதை நான் உனக்கு நொடிக்கு ஒரு முறை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறேன். உடைந்து விடாதே செல்லமே, உறுதியாக உனக்கு சொல்கிறேன். உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். என்னுடைய உறவான உன் மனம் உடையும்படி எந்த நிகழ்வும் நடக்காது. உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அவையெல்லாம் நடக்கும் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். நீ எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ அந்த வார்த்தை ஒரு நாள் உன் வாழ்வில் உண்மையாகவே பலித்துவிடும். ஆம் செல்லமே, நீ சொல்லும் வார்த்தைகள்தான் உன் வாழ்வில் பலிக்கக்கூடும். நம்பிக்கையுடன் வெற்றி பெற்றுவிட்டேன், நான் நினைத்ததை அடைந்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே இரு. அது ஒரு நாள் நிஜமாகும். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.